மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை நாம் காணொலியில் பேசி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய தற்போதைய நிகழ்வு குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது. அதில் மூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் இப்ராஹிம், மன்சூர் மற்றும் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வழியாக கடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் மாஃபியாக்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் புழங்குவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அண்மையில திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் வந்து கடத்தினது அண்மையில தெரிய வந்தது. தற்போது அவர் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவருக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து போதை கலாச்சாரம் வந்து தலைதூக்கி இருக்கிறது. ஒரு அதிக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்துல வந்து அசால்ட்டா வந்து ஒரு எழுபது கோடி மதிப்புள்ள ஒரு போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டில் கடத்த முடியுது அப்படின்னா, ஸோ இங்க அந்த அளவுக்கு போதைப் பொருள் கலாச்சாரம் தலை தூக்குகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை, இளைஞர்களை போதை என்கின்ற வஸ்து வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக்கி அவர்களை வந்து ஒரு கொலைவெறி தாக்குதலுக்கும் ஒரு கொலையை வந்து திட்டமிடுவதற்கும் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்களைப் போல இன்று போதையில் வந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல குற்றங்கள்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அண்மையில் நடந்த பல படுகொலைகளுடைய பின்னணி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, எல்லா நபர்களுமே வந்து போதை இல்லாமல் ஒரு பெரிய குற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்க முடியாது. ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் தலை தூக்குகிறது. இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டிய மாநில அரசு, சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு தெரியல. திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பிரமுகரே வந்து ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதையை வந்து கடத்தி இங்க வந்து தமிழ்நாட்டுல புழங்க விடுறாரு அப்படின்னா, இவரால் எப்படி தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியும்? இப்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் வந்து சிக்கியிருக்கு. அதுல ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய சிறுபான்மை அணியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லப்படுது. அண்ணாமலை அவர்களும் இது குறித்து வந்து அவருடைய முகநூல் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. சரி, இது ஒரு புறம் இருக்க, சென்னையில நடைபெற்ற ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படிங்கிறது தினத்தந்தி நாளிதழில் வரக்கூடிய கன்னித்தீவு மாதிரி தொடர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து பல குற்றவாளிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறைந்தது ஒரு இருபதற்கும் மேற்பட்டவர்கள் இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ புதுசு புதுசா ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஏ நம்ம கேள்விப்படாத ரவுடிகள் பேரெல்லாம் கூட இதுல புதுசு புதுசா வருது. சீசிங் ராஜான்றாங்க, சம்பவம் செந்தில்ன்றாங்க, அப்புறம் அஞ்சலை, மலர்கொடி, இப்படி பல பிரபலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வழக்கு எங்க ஆரம்பிச்சு எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஸோ எதற்காக ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான முழு தகவல் இன்று வரை தெரிவிக்கப்படவில்லை. ஒரு புறம் பார்த்தா ஆருத்ரா அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா ஸ்கிராப்ல வந்து பிரச்சனை வந்திருக்குன்றாங்க, அடுத்தது மணல் குவாரின்றாங்க. ஸோ ஆனால் வந்து இது ஏன் வந்து ஒரு அரசியல் படுகொலையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வந்து நம்மை போன்றவர்களுக்கு எழுகிறது. இது உண்மையிலேயே வந்து ஒரு அரசியல் படுகொலையாக இருக்குமோ? ஏன்னா ஆஹ் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஸோ சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு நபர். அவர் வந்து பாத்தீங்கன்னா தலித் சமுதாயத்திற்காக போராடக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து வேறு யாருக்காவது போட்டியாக வந்து விடுவாரோ, அதனால் இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாமோ என்கின்ற ஒரு அரசியல் பார்வையும் இதுல வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள். அதுல வந்து பாஜக, அதிமுக, காங்கிரஸ் இந்த கட்சியை சார்ந்த மூன்று நபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த படுகொலையை சாட்சி. அண்மையில தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வந்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். கூலிப்படைகள் மூலமாக இவர்கள் படுகொலை செய்யப்படுவது வாடிக்கையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய தமிழக அரசும் சட்டம் ஒழுங்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. ஸோ இது குறித்து வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது பழிக்கு பழி முன் விரோதத்தால் ஏற்படுகின்ற கொலைக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நாங்க என்ன பண்ண முடியும்லாம் தட்டி கழிக்க முடியாது. ஒரு மாநில அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் எங்கும் குற்றமில்லாத ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டுமே தவிர இந்த மாதிரி வந்து ஒரு பொறுப்பில்லாத பேச்சியை ஒரு பொறுப்பான அமைச்சர் பேசுவது சரியாக இருக்காது. அடுத்ததாக அப்பாவு அவர்களிடம், சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் வந்து பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து படுகொலை செய்யப்படுகிறார்களே, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, படுகொலைகள்லாம் வந்து கொலைகள் சில சம்பவங்கள்லாம் நடக்கிறது சகஜம்தான், அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்றதா பார்க்கணும் அப்படின்னு. இதை சொல்றதுக்கு அப்பாவு வந்து தேவையில்லை. ஏன்னா வந்து அப்பாவு வந்து ஒரு சபாநாயகராக கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திமுக கட்சியினுடைய ஒரு ஏஜென்ட்.
சட்டசபையில வந்து யாரையுமே பேச விட மாட்டார், அவர் மட்டும்தான் பேசுவார். எதிர்கட்சிகள் பேசினாலும் அவர் தான் பேசுவாரு, ஆளுங்கட்சி பேசினாலும் அவர் தான் பேசுவாரு. அதனால அதிக நேரம் சட்டசபையில் பேசிய ஒரே நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது அப்பாவு தான். அவர் வந்து ஒரு திமுகவினுடைய ஒரு ஏஜென்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது சகஜம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எந்த வகையில இதை வந்து அப்பாவு நியாயப்படுத்துறாரு? எப்படி இதை கடந்து போக முடியும்? எப்படி இது நியாயமாகும்? தமிழ்நாட்டுல ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லைங்க, தொடர்ந்து பேப்பரை திறந்தாலே ஒரே கொலைகள் செய்தியாத்தான் இருக்குதே தவிர மற்ற எந்த செய்திகளுமே வந்து பெரும்பாலும் அதில் பார்க்கப்படுவதில்லை. அதனால வந்து மாநில அரசும் காவல்துறையும் இரும்பு கரம் கொண்டு கூலிப்படைகளை ஒழிக்க வேண்டும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு தனியார் நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் மிகவும் நெருக்கமாக கட்டி தழுவி பேசியிருக்கிறார்கள். ஸோ இது குறித்து தான் வந்து சமூக வலைதளங்கள்ல ஆங்காங்கே பேசப்படுகிறது. அதாவது பாஜகவும் சீமான் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. ஸோ சீமான் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த காலத்திலும் கூட்டணி வந்து வைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னவென்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வேறு, பாஜகவினுடைய கொள்கை வேறு, இது பொருத்தமே ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தனியார் நிகழ்ச்சியில வந்து சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு நட்பு ரீதியாகத்தான் வந்து பேசிக்கொண்டார்களே தவிர, ஸோ அதுல எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னாக்கா வந்து என்னதான் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் கொள்கை ரீதியாக எதிரிகளாக இருக்கலாம். ஆனால் வெளியில் சந்திக்கும் பொழுது ஒரு நட்பு ரீதியாக பழகுவதுதான் ஒரு நாகரிகமான அரசியல். அந்த நாகரிக அரசியலைத்தான் வந்து அந்த இருவருக்கும் இடையேயான அந்த நட்பை நம்மளால பார்க்க முடியுமே தவிர இது வந்து ஒரு கூட்டணிக்கான அச்சாரம் என்பது கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் இது போன்ற நாகரிகமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு, ஒவ்வொரு கருத்துக்கள் உண்டு. அந்த கருத்துக்கள் எல்லாம் அரசியலோடு சென்று விட வேண்டுமே தவிர, ஸோ தனியார் நிகழ்ச்சிகளிலோ மற்ற பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பொழுது எல்லாம் அரசியல் பிரபலங்களுமே வந்து ஒரு நட்பு ரீதியான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டால் ஒரு நல்ல ஒரு செய்தியாக இருக்கும் என்பதை பதிவு செய்து கொள்கின்றோம். ஸோ இறுதியாக நம்ம சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது ஏகப்பட்ட இடங்களில் வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள், கூலிப்படைகள் அதிகரித்து வருகிறார்கள், போதை கலாச்சாரம் தமிழகத்தில் தலை தூக்கி இருக்கிறது. இவற்றையெல்லாம் இந்த ஆளும் அரசு கட்டுப்படுத்த தவறினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை திமுக சந்திக்க நேரிடும் என்பதை இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.